வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. எண்கணித அடிப்படையில் வாழ்க்கையில் பல கோணங்களில் முன்னேற்றம் அடைவதற்குரிய வழிமுறைகள் உண்டு. இந்த முன்னேற்றங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், முயற்சியால் அடைகிற செழிப்புகள் முதலியவும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மாளிகைகள், நிலப்புலங்கள், வாகனங்கள் அமைவது, நல்ல வாழ்க்கை துணை அமைவது, வாழ்வில் அமைதி ஏற்படுவது, சமுதாயத்தில் மதிப்பு ஏற்படுவது, உயர் பதவி அடைய பெறுவது, மக்கள் செல்வம் கிடைக்கப் பெறுவது என்று இப்படி எல்லா விதமான நல்ல அம்சங்களையும் எண்கணிதத்தின் மூலமாக கட்டாயம் அறிய முடியும். அதற்கு சில அடிப்படை விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டாலே போதும். கடினமான விஷயங்கள் அல்ல, மிகவும் சுலபமானவை தான் கூட. இந்த அடிப்படை விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் உங்களை பற்றியும் உங்கள் எதிர்காலத்தை பற்றியும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் கட்டாயம் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் எண்கணித சாஸ்திர நிபுணரிடமோ அல்லது ஜோதிடரிடமோ செல்லாமல் நீங்களே பெரும்பாலானவற்றை சுலபமாக தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த வீடியோ பதிவை தயாரித்துள்ளோம். இப்போது படத்தில் காட்டியுள்ளவாறு ஒரு நபரின் பெயரை எடுத்துக்கொள்வோம். அதாவது சி அருண்குமார் என்று எடுத்துக்கொண்டீர். அதாவது சி என்பது அவருடைய அப்பாவின் இனிஷியல் கூட. சிக்கு 3, ஏக்கு 1, ஆருக்கு 2 என்று இந்த எண்களை அனைத்தும் கூட்டினால் 30 என்ற எண் வரும். அதே போல ஒரு வணிக கம்பெனியின் பெயரை எடுத்துக்கொள்வோம். அதாவது ஜெயம் ட்ரேடர்ஸ். ஜேக்கு 1, ஈக்கு 5, ஒய்க்கு 1, இதுபோல் எல்லா எழுத்துக்களுக்கும் எண்களை கூட்டிக் கொண்டு வரும் எழுத்தை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல என்னுடைய வீடியோ சேனலான அஸ்ட்ரோ தமிழுக்கு 30 என்ற எண் வந்துள்ளது. அதே போல் என்னுடைய வெற்றி பூஜா ஸ்டோருக்கு 63 என்ற எண் வந்துள்ளது. இதுபோல் உங்களுடைய பெயர்களின் எண்ணிக்கையை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் சூரியனின் ஆதிக்கம் பெற்றான ஒன்றாம் எண்ணில் பெயரை வைத்துள்ளவர்களை பற்றி தான் இப்போது நாம் விரிவாக பார்க்க போகிறோம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. எண்கணிதப்படி எண் 1 அதிர்ஷ்டமான எண்ணாகும். இவர்கள் தங்கள் விதி என்னும் பெயர் என்னும் இதே 1 என்றே வரப்பெற்றால் அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லலாம். முதலாவதாக உங்களுடைய பெயரின் கூட்டு எண் 10 என்று வந்தால் ஒன்றாம் எண்காரர்களில் எண் 10க்குரியவர்களுக்கு நிலையான அதிர்ஷ்டம் ஏற்படுவது அபூர்வமாகும். இவர்கள் புகழை பெறுவார்கள். ஒரு நேரத்தில் பொருளை பெற்றாலும் மற்றொரு நேரத்தில் அதை இழந்தும் விடுவார்கள். எண் 10இல் 0 சேர்ந்திருக்கிறது. அதனால் இவர்களுக்கு ஒரு நேரத்தில் அதிர்ஷ்டம் இருந்தால் மறு நேரத்தில் அதிர்ஷ்டம் இல்லாமல் போகும். நிலையான அதிர்ஷ்ட வாய்ப்பு இல்லாதவர்கள் இவர்கள். இவர்கள் இயற்கையாகவே வாழ்விலும் தங்கள் போக்கிலும் தெளிவுடையவராக இருப்பார்கள். நம்பிக்கை என்பது இவர்களின் பிறப்புரிமையும் கூட. அந்த நம்பிக்கையை கைவிடாமல் கட்டி காத்து வருவார்களானால் வெற்றி திருமகள் இவர்கள் பக்கம் இருப்பாள் என்பதில் சந்தேகமே இல்லை.
அடுத்ததாக பெயரின் கூட்டு எண் 19 பெற்றவர்கள் இவர்கள் 19ஆம் தேதியில் விசேஷமான காரியங்களை தொடங்கலாம். முக்கியமாக வெற்றி திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளும் கூட. இந்த 19 என்ற எண் மிகவும் சக்தி படைத்தது. திரிலோக வசியம் என்று இந்த எண்ணின் சாஸ்திரத்தில் கூறுவார்கள். மூன்று உலோகங்களையும் தன் வசப்படுத்தக்கூடியது என்பது இதற்கு பொருளும் கூட. வெற்றிக்கு உத்தரவாதம் உள்ள இந்த எண்ணை பயன்படுத்துபவர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பு பெறக்கூடியவராக இருப்பார்கள். அடுத்ததாக எண் 28இல் அடுத்ததாக பெயரின் கூட்டுத்தொகை 28 வருபவர்கள் சந்திரனுடைய எண்ணாகிய 2 சனியினுடைய எண்ணாகிய 8 கூடிய எண் கூட. வாழ்க்கையின் உயர்மட்டம் பற்றிய சிந்தனையில் இவர்கள் ஆளக்கூடும். வாழ்வு மரணம் என்கிற இரண்டு நிலைகளில் பின் சொல்லப்பட்டதின் ஆதிக்கம் இது. யுகாந்த காலத்தில் பிரளயம் உண்டாகும் என்பார்களே, அப்போது சிவமும் சக்தியும் ஏக வடிவமாக இயற்கையின் திருக்கூத்தை பிரதிபலிப்பார்கள் என்பார்கள். அந்த வகையில் இந்த எண்ணின் நிலையும் உருவடையும். ஒரு நேரத்தில் அதிர்ஷ்டவசம் காரணமாக பொருள் திரட்டினாலும் கூட அவற்றையெல்லாம் இழக்கக்கூடிய ஒரு பயங்கர நிலை இந்த எண்ணுக்கும் உண்டு. சுலபமாக பொருள் வளத்தை பெற முடியாது என்கின்ற ஒரு வரம்புக்குள் அடங்கிய இந்த எண்காரர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறுவது என்பது மிகவும் அரிதான ஒன்றும் கூட. அடுத்ததாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 37 என்று வருமானால் குருவின் எண்ணோடு கேதுவின் எண்ணோடு கூடிய எண் இது. ஜாதகத்தில் கேதுவானவர் நல்ல இடத்தில் அமர்ந்து சுபபலம் பெற்றிருந்து அப்படியே குரு பலம் பெற்று அவரது பார்வை கேதுவுக்கு கிடைக்கப் பெற்றுமானால் இந்த எண்ணின் வலிமை நிகரற்ற ஒன்று என்பது சந்தேகமே இல்லை. வெற்றி திருமகளின் பார்வை இந்த எண்காரர்களுக்கு ஏற்பட நிறைய வாய்ப்பும் உண்டு. சாதாரணமானவர்களை கூட உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றலை பெற்றது இந்த எண். எல்லோராலும் பாராட்டப்படுகிற சிறப்புக்குரிய இந்த எண்காரர்கள் வாழ்க்கையில் சுகம் அனுபவிப்பார்கள், வெற்றிகளை சந்திப்பார்கள். அதனால் இந்த எண்காரர்களை அதிர்ஷ்டசாலிகள் என்று எண்சூழித சாஸ்திரம் சிபாரிசு செய்கிறது. அடுத்ததாக பெயரின் கூட்டு எண் 46 என்று வருமானால் ஒன்றின் வரிசையில் இந்த எண்ணுக்கு ஒரு அலாதியான மதிப்பு உண்டு. மணிக்கிரீடம் புதைந்த சிகரத்தில் திலகமிட்ட வெற்றி போன்று ஒளிப்படுத்த எண் என்று பெரியோர்கள் இந்த எண்ணை சொல்வார்கள். எண் ஒன்றின் வரிசையில் இது 6வது ஸ்தானத்தில் உள்ள எண்ணாகும். அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது இந்த எண்ணுக்கு உத்தரவாதமாக உண்டு. சுபிட்சம் சௌபாக்கியம் எல்லாம் இந்த எண்ணிற்கு உண்டு. ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்த எண் இது. சுக்கிரனது ஆதிக்கத்தை பெற்று வெற்றிப்படியில் ஜாதகரை ஏற்றிவிடக்கூடிய தகுதி கொண்டது. எல்லா பாக்கியங்களையும் தரக்கூடிய இந்த 46 என்கிற எண்ணில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பு பெற சந்தர்ப்பம் உண்டாகும். அடுத்ததாக பெயரின் கூட்டுத்தொகை 55 என்று வருமானால் சாதாரணமாக ஒரு 5க்கு விசேஷ மதிப்பு உண்டு. இந்த எண்ணில் 2 ஐந்துகள் இருக்கிறது. அதாவது கூட்டு எண் 10ஆகவும் வருகிறது. சாதாரணமான 10 என்கிற எண் ஏற்றம் இறக்கம் இரண்டையும் காணும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த 2 ஐந்துகளை கொண்ட 10 என்ற எண்ணோ நிலையான வெற்றிகளை தரக்கூடியது.
அகில உலகத்திற்கும் ஆதிபொருளாக உள்ள ஜோதி செல்மலான சக்தியின் அம்சம் கொண்ட எண் இது. பரந்த ஞானத்தை தருவதோடு வெற்றியையும் அள்ளித்தரும் ஆற்றல் கொண்டது. ஒன்றை பலவாக்கும் தகுதி இந்த எண்ணுக்கு உண்டு. ஜாதகத்தில் புதன் வலித்திருந்தால் மிகவும் வெற்றி ஏற்படும். சூரியன் வலித்திருந்தால் மேல் மேலும் வெற்றிகள் கூடும். அடுத்ததாக பெயரின் கூட்டுத்தொகை 64 என்று வருமானால் 64 கலைகள் என்பார்கள். அப்படிப்பட்ட சிறப்புடைய இந்த எண் நடைமுறை வாழ்க்கை சில நேரங்களில் சில இடங்களில் மகத்தான வெற்றியை தரவும் செய்யும். வேறு சில நேரங்களில் வேறு சில இடங்களில் எதிர்ப்பையும் ஏமாற்றத்தையும் தந்துவிடக்கூடும். அதனால் ராகுவும் சுக்கிரனும் ஜாதகத்தில் வலுப்பெற்று இந்த எண்ணின் மூலக்கிரகமாகிய கதிரவன் ஆட்சியோ உச்சம் பெற்றிருந்தால் எந்த எதிர்ப்பானாலும் மன துணிவோடு சமாளித்து தீர மிகுந்த அருள் சாதனை செய்யக்கூடிய ஆற்றலை இந்த எண்காரர்களுக்கு அளிக்கக்கூடும். அடுத்ததாக பேரின் கூட்டுத்தொகை 73 என்று வருமானால் இந்த எண்ணுக்கு மனவளம் உண்டு. வாழ்க்கையில் இவர்களை திடீர் வெற்றி ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் மிக குறைவுதான். நேரான வழியில் மெல்ல மெல்ல முன்னேற்றம் வன்புடையவர்கள் எல்லா வளங்களையும் பெறுவார்கள் என்றாலும் அதிர்ஷ்ட வாய்ப்பா பெரும் பொருள் திரட்டுவதற்கு சந்தர்ப்பம் குறைவுதான். அடுத்ததாக பெயரின் கூட்டுத்தொகை 82 என்று வருமானால் சனீஸ்வரனின் எண்ணாகிய 8 முதலிலும் சந்திரனின் எண்ணான 2 அடுத்து கொண்ட இந்த எண் முயற்சியால் முன்னோக்கு வருகிறவரை பிரதிபலிப்பதோ கூட மிகுந்த முயற்சி எடுத்துக்கொண்டால் மட்டுமே செல்வம் குவிய தடையில்லாமல் இருக்கும். ஆனால் எளிதில் பெரும் பொருளை திரட்டக்கூடிய தகுதி இந்த எண்ணுக்கோ இந்த எண்ணை சார்ந்த கிரகங்களுக்கோ இல்லை என்பதை மறுப்பதே கிடையாது. அடுத்ததாக உங்கள் பெயரின் கூட்டுத்தொகை 91 என்ற எண்ணுக்கு தரப்பட்டுள்ளது. சிறப்பான அம்சம் என்று சொல்லலாம். இந்த எண்ணுக்கு எண் சாஸ்திரத்தில் தரப்படவில்லை. ஆனால் அதிர்ஷ்டம் சாராத இதர துறைகளில் பிரகாசிப்பவர்கள் இந்த எண்ணை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நிலவளம் இவர்களுக்கு ஏற்படும், இசைஞானம் உண்டாகும் என்று வெவ்வேறு துறையில் இருப்பவருக்கு சிறப்பு உத்தரவாதம் தரப்பட்டிருக்கிறது. கடல் சார்ந்த வியாபாரத்தால் பொருள் திரட்டுவார்கள். ஆற்றலுடைய இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தால் பணம் என்பது முக்கியத்துவமானதாகவே சொல்லப்படவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.